sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
300 கிலோ போதைப்பொருளுடன் சிக்கிய கடற்றொழிலாளர்கள். கொழும்பில் பெருந்தொகை ஆபாச காணொளிகளை பதிவேற்றிய இளம் தம்பதியினர் கைது. உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவித்தல். யாழ் வடமராட்சி பகுதியில் மணல் அகழ்வை தடுப்பதற்கு நடவடிக்கை. அரசாங்கத்திற்கு காத்திருக்கும் கடும் அழுத்தம், நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. உங்களுக்கு தைரியமில்லை, அரசாங்கத்தை சாடினார் சிவஞானம் ஸ்ரீதரன். அனுர அரசாங்கத்துக்கு திருகோணமலை இளைஞன் விடுத்த கோரிக்கை. இளம் குமரன் சிங்கள மொழியில் பேச முயன்றதை விமர்சித்த அர்ச்சுனா ராமநாதன். சபையில் அர்ச்சுனா ராமநாதன் முக்கிய குற்றச்சாட்டொன்றை அரசாங்கத்தின் மேல் முன்வைப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையைச் சேர்ந்த 6 கடற்றொழிலாளர்கள் சுமார் 300 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் பயணித்த கடற்றொழில் படகு மாலைதீவு கடலோர போலீசாரால் மறிக்கப்பட்டு குறித்த 6 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படை வழங்கிய உளவுத்துறை தகவல்களின் அடிப்படையில் முல்லைத்தீவில் இந்த சோதனை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹிபலி மல்லி என்று அழைக்கப்படும் பெரியளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு இந்த போதைப்பொருள் கடத்தலில் தொடர்பு உள்ளதாக பாதுகாப்பு தரவுகள் தெரிவித்துள்ளன. கொழும்பில் ஆபாச இணையதளம் ஒன்றில் பெருந்தொகை காணொலிகளை பதிவு செய்த இளம் தம்பதி கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களான தம்பதியை மிரிகானை போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 37 மற்றும் 36 வயதுடையவர்கள் என்றும் ராஜகிரிய வெளிக்கடை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த தம்பதியினால் இணையதளம் ஒன்றின் 334 ஆபாச காணொலிகள் பதிவேற்றம் செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் நாளைய தினம் புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். சம்பவம் தொடர்பில் நுகேகொட போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சை காலத்தில் அனர்த்தங்களால் மாணவர்களுக்கு ஏற்படும் அபாயங்களை குறைத்துக் கொள்ள அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் பரீட்சை திணைக்களமும் இணைந்து ஒரு கூட்டு திட்டம் ஒன்றை செயற்படுத்தியுள்ளன. எதிர்பாரா வானிலை மாற்றங்கள் காரணமாக ஏற்படக்கூடிய அனர்த்தங்களால் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை தவிர்ப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி பரீட்சை காலத்தில் பேரிடர் ஆபத்தில்லாத சூழலை உருவாக்குவதற்கு உரிய அதிகாரிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட வழிகாட்டலை வெளியிட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பணியாற்றியுள்ளது. அத்துடன் மாணவர்களுக்கு 117 அல்லது 1911 போன்ற விசேட தொலைபேசி எண்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் தேவையான ஒருங்கிணைப்பு ஆதரவுக்காக 0113 668 026, 0113 668 032, 0113 668 087 மற்றும் 0113 668 119 போன்ற சிறப்பெண்களையும் அழைக்கலாம் என பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் மணல் அகழ்வதற்கு அனுமதி வழங்கும் செயற்பாட்டை உடன் நிறுத்துமாறு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கோரிக்கை விடுத்துள்ளது. பல வருடங்களாக தொடர்ச்சியாக அனுமதி பத்திரத்துடன் கட்டைக்காடு பகுதியில் மணல் அகழப்பட்டு வருகிறது. இதனால் குறித்த பகுதி பாரிய குழியாக காணப்படுகிறது. அருகில் பல குடும்பங்கள் வசிப்பதால் இயற்கையால் குறித்த குடும்பங்கள் நீரில் மூழ்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதாலும் அனுமதி பத்திரத்துடன் அனுமதி பத்திரத்துக்கு அதிகமாக தொடர்ச்சியாக மணல் அகழப்பட்டு வருவதாலும் தொடர்ந்து மணல் அகழ்வதற்கு அனுமதி பத்திரம் வழங்குவதை உடன் நிறுத்துமாறு கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கோரிக்கை விடுத்துள்ளது. புதிதாக திருமணம் முடிப்பவர்களுக்கு காணிகள் வழங்குவதற்கு இடமின்மையாலும் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த மணல் அகழும் இடத்தை பார்வையிட்ட பருத்தித்துறை பிரதேச சபையின் 12ஆம் வட்டார உறுப்பினர் பி. அலஸ்ட்ரன் குறித்த பகுதியில் மணல் அகழப்படுவதற்கான அனுமதியை உடன் நிறுத்துமாறு கடிதம் மூலம் கிராம அலுவலரிடம் கோரிக்கை விடுத்தார். கட்டைக்காட்டு பகுதிகளில் இடம்பெற்று வருகின்ற சட்டவிரோத செயற்பாடு தொடர்பில் சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் பல தீர்மானங்களை எடுத்து நடைமுறைப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நுகேகொட பேரணி அரசாங்கத்துக்கு கடும் அழுத்தமாக அமையும் என பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் தெரிவிக்கையில், நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் நுகேகொடையில் எதிர்வரும் 21ஆம் தேதி பேரணி இடம்பெறவுள்ளது. இதில் பங்கேற்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பு குறித்து கட்சிகள் எடுக்கும் முடிவை நாம் மதிக்கிறோம். நுகேகொட பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார். எனினும் அவருடைய ஆசீர்வாதம், ஆதரவு அந்த கூட்டத்துக்கு நிச்சயம் இருக்கும். மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடிய தலைவர் தான் mahinda ராஜபக்ஷ. அவருடைய வழிகாட்டலில் எமது பயணம் தொடரும். நுகேகொட அரசியல் சமர் அரசாங்கத்துக்கு நிச்சயம் கடும் அழுத்தமாக அமையும் என அவர் இதன்போது தெரிவித்தார். உண்மைக்கும் அறத்துக்கும் மாறான வகையில் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவால் தனக்கெதிராக நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறல் பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். நாடாளுமன்ற சிறப்புரிமையை மீறியதாக தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்று சபையில் குறிப்பிட்டார். 2026ஆம் ஆண்டு பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான முதல் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதை கூறியுள்ளார். முன்னதாக நாடாளுமன்ற சிறப்புரிமையை ஸ்ரீதரன் எம்பி மீறினார் என்று குறிப்பிட்டு சாமர சம்பத் தசாநாயக் எம்பியால் நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறல் பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது. இதுகுறித்து கருத்து வெளியிட்ட ஸ்ரீதரன், பொதுநலன் மற்றும் மக்கள் நலனின் கவனம் எடுத்து என்னுடைய முடிவுகளை மிக தெளிவாக அரசமைப்பு சபையில் முன்வைத்துள்ளேன். என்னுடைய கட்சிக்காகவோ தனிநபர்களின் அழுத்தத்துக்காகவோ என்னுடைய முடிவுகளை நான் மாற்றிக்கொள்ளவில்லை. எவ்வித வெளிப்புற அழுத்தமும் என் மீது பிரயோகிக்கப்படவும் இல்லை, பிரயோகிக்கவும் முடியாது என்பதை கடந்த ஓராண்டு காலமாக நேர்மையுடனும் கண்ணியத்துடனும் நிரூபித்து காட்டியுள்ளேன். சிவில் புத்தி பெரமுன எனப்படும் அமைப்பைச் சேர்ந்த ஒருவரால் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் நான் சொத்துக்கள் குவித்து வைத்திருப்பதாகவே கடந்த ஜூலை மாதம் முறைப்பாடு செய்யப்பட்டதாக நாளிதழ்களிலும் சமூக ஊடகங்களிலும் பார்வையிட்டேன். குறித்த செய்திக்கு பின்னர் உண்மையான விசாரணையை நீங்கள் ஆரம்பியுங்கள், உண்மையை வெளிப்படுத்துமாறு கூறியிருந்தேன். இன்று 3 மாதம் ஆகியும் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவால் எந்த முடிவும் வெளியிடப்படவில்லை. என்னுடைய பெயரிலோ எனது குடும்ப உறுப்பினர்களின் பெயரிலோ சொத்துக்கள் இருந்தால் விசாரணைகளை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு நான் இந்த இடத்தில் பகிரங்கமாக கேட்டுக்கொள்கிறேன். எனது பெயரிலோ எனது சிபாரிசிலோ கடந்த காலங்களில் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் ஏதும் இடம்பெற்றிருந்தால் உடனடியாக வெளிப்படுத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோருகிறேன். ஊவா மாகாணத்தின் முதலமைச்சராக சாமர சம்பத் தசாநாயக்க பணியாற்றிய போது அவர் ஒரு தமிழ் பெண் அதிபரை முழங்காலில் இருத்தி வைத்து விசாரித்த ஒரு மனநோயாளி என்பதையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். என் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கும் பட்சத்தில் நானாக பதவி விலக தயாராக உள்ளேன் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சிங்கள மொழியில் பேச முயன்றதை archuna ராமநாதன் சபையில் வைத்து விமர்சித்தார். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனையும் அவர் இதன்போது சாடியுள்ளார். நாடாளுமன்றில் நேற்றைய அமர்வில் இந்த வாக்குவாதம் இடம்பெற்றது. இளங்குமரன் எம்பி சிங்கள மொழியில் பேச முயன்றபோது சிங்களத்தில் பேசுவது கடினம் என்றால் தமிழில் பேசவும் என்றும் archuna ராமநாதன் தெரிவித்தார். திருகோணமலையில் உள்ள திருகோணேஸ்வரர் ஆலய வளாகத்தில் அமைந்துள்ள கடைகள் ஆலயத்தின் தன்மையை பேணுவதில் பெரும் இடையூறாக இருப்பதாக சமூக செயற்பாட்டாளர் கேசிகன் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணேஸ்வரர் ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கடைகள் எந்த ரீதியில் அமைக்கப்பட்டுள்ளது என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. இந்த கடைகள் அவ்விடத்தில் அமைக்கப்பட்டுள்ளமை சட்ட ரீதியானதாக இல்லை. ஆக்கிரமிப்பின் வடிவமாகத்தான் அந்த கடைகளை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னும் அந்த கடைகள் ஆலய வளாகத்துக்குள் இருப்பது அங்கு வரும் பக்தர்களுக்கும் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கும் இடையூறாக அமையும் என அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சு கையூட்டல் பெற்றிருப்பது தொடர்பில் தன்னிடம் ஆதாரம் உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்தார். நேற்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாணத்தில் பருத்தித்துறை வைத்தியசாலையில் இடம்பெற்ற பாரிய ஊழல் மோசடி தொடர்பில் கணக்காய்வறிக்கை என்னிடம் உள்ளது. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வடக்கின் 4 வைத்தியர்களிடம் லஞ்சம் பெற்றமைக்கான ஆதாரம் என்னிடம் உள்ளது. 10 வேலை திட்டங்கள் வடக்கு மாகாண சபையின் அனுமதியின்றி வைத்தியர் கேதீஸ்வரனால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.